சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமான வேகனர் பாருங்க. சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருந்துச்சு. இந்த வண்டி ரொம்ப நாளாக நான் வீடியோ போட்டிருந்தேன். சார் என் வீடியோ ஒரு ரெண்டு வருஷம் பார்க்குறாரு. உண்மையிலே வந்து இந்த நல்ல அருமையான குடும்பங்க. மேடமும் சூப்பர். ஏன் சொல்லிட்டேங்களா, ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஒரு ஜாப்பில் வேலை செய்கிறாங்க. நம்மளுக்குன்னு வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. குடும்ப குடும்பமாக எடுத்தும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணி நாலு முறை வந்து வந்து பார்த்தாரு. நல்ல வண்டி அமைஞ்சிச்சு. நல்லா இருக்கணும் சார். எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி வரை சொல்லுவார் பாருங்க.
நான் வேலூர்லேருந்து வரேன். வண்டி எடுக்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. சாரு வந்து வந்து பார்த்து போவேன். நான் வந்து பார்த்துட்டு போகிறேன், அது சேல்ஸ் ஆகிடும். வருவேன், பார்ப்பேன், சேல்ஸ் ஆகிடும். இதே டெய்லி பார்த்துன்னு இருந்தேன். சரி, ஒரு நாள் அட்வான்ஸ் கொடுத்தும் பார்த்தேன். அட்வான்ஸ் கொடுத்து மூணு வண்டி சேல்ஸ் ஆகிடுச்சு. ஆயரூபா அட்வான்ஸ், ஒரு ஒரு வண்டிக்கு ஆயரூபா ஆயிரரூபா கொடுத்து அது மூணு வண்டி சேல்ஸ் ஆகிடுச்சு.
பணம் செட்டில் ஆகலை உங்களுக்கு
பணம் சே எனக்கு பணம் செட்டில் ஆகலை. நான் சேர்த்துக்கிறதுக்குள்ளே இங்கே இதுவாகிடுது. அதுக்கப்புறம் இந்த வண்டி பேசி இவ இந்த இந்த மேடம்கிட்ட பே இந்த வண்டி ஓனர்கிட்ட பேசி எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி சார் பேசி சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுத்தாரு. நல்லா ரொம்ப வாங்கலாம் சார்.
இப்போ எல்லாரும் வரலாமா சார்?
எல்லாம் கண்டிப்பாக வாங்க, நம்பி அண்ணனை நம்பி வாங்க. வண்டி பற்றி தெரியலனா கூட பரவாயில்ல, அவர் அவர் சொந்த வண்டி கொடுக்குற மாதிரி பார்த்து கொடுக்குறாரு. அருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி சார்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா மேடம் தான் அருமையாக சூப்பராக பேசுகிறாங்க. நீ சொல்லுங்க மேடம், நல்லா சொல்லுங்க மேடம், இதெல்லாம் சொல்லுங்கள். எப்படி வண்டி எப்படி சொல்லுங்கள்.
சார் வண்டி நல்லா இருக்குங்க. வந்து நம்பி வந்து வாங்கலாம். சாரும் நல்லா பேசி பண்ணி தராரு. ஒரு பிரதர் மாதிரி நல்லா பண்ணுறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கனவுனா அவங்க அம்மா விட்டு போகணும்னு ஆசை. உண்மையிலே சொல்கிறேன், அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா இருக்கிற நினைவு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் ஃபோட்டோ வைக்கணும்னா கரெக்டாக வச்சு போனோன்னா யாருக்கும் சொல்ல மாட்டேன் அந்த வார்த்தை. ரொம்ப தங்கமான குணங்க. நல்லா இருக்கணும். அந்த அம்மா கூட இருக்கிற மாரி இந்த வண்டி அம்மா கூடவே இருக்கட்டும். நல்லா இருக்கணும், நல்லாவே இருப்போம். வணக்கம் சார். அடியில் போ போங்க. பாருங்கள், அட்டகாசம் மூவ் பண்ணிங்க. இப்படியே போயிட்டு இப்படியே திருப்பிங்க, அப்படியே போய் திருப்பிங்க சார். அருமையான வண்டி சார். உண்மையிலே குடும்பம் லட்சுமிகர ஆட்சமாக சார். உண்மை அருமையான குடும்பம். சூப்பராக எடுத்து போகிறாங்க பாருங்கள்.